மனிதன் பிறக்கும் போதோ அல்லது வாழ்க்கையில் வேற ஏதோ காரணங்களினாலோ இன்சுலினே சுரக்காத ஒரு நிலைமை வரும்போது டைப் 1 டயபெட்டிஸ் அப்படின்ற ஒரு நிலைமை வந்துடுது. இந்த டைப் 1 டயபெட்டிஸுக்கு மருந்தே இல்லாத ஒரு காலகட்டம் இருந்தது. அப்போ அவங்க எல்லாருமே இறந்து தான் போனாங்க. 1921வது வருஷம் தான் INSULIN கண்டுபிடிச்சாங்க. 1889ஆம் ஆண்டு ஜெர்மனில் இருந்த ரெண்டு சயின்டிஸ்ட், ஆஸ்கர் மின்ஸ்கோவ்ஸ்கி அப்புறம் ஜோசப் வேன்பெரிங், இவங்க நாய்களுக்கு பேங்க்ரியாஸை எடுத்துட்டோம்னா டயபெட்டிஸ் அப்படின்ற ஒரு அறிகுறி தென்படுது அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க. அப்படித்தான் அவங்க பேங்க்ரியாஸில் இருக்கிற ஏதோ ஒன்று தான் டயபெட்டிஸை கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னு கண்டுபிடிச்சி, அதுக்கப்புறம் பேங்க்ரியாஸில் இருக்கிற லாங்கர்ஹான், அதாவது பீட்டா செல்கள் தான் வந்து INSULIN அப்படின்ற ஒரு விஷயத்தை சுரந்து டயபெட்டிஸை கண்ட்ரோல் பண்ணுது, சர்க்கரையை எரிக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க. 1910வது வருஷம் சர் எட்வர்ட் சாஃபி சாஃபர் அப்படின்ற ஒரு ஆராய்ச்சியாளர் தான் நம்ம உடம்புல இருக்கிற இந்த விஷயம், அதாவது இந்த ஒரு ஹார்மோன் தான் சர்க்கரையை எரித்து நம்மளை காப்பாற்றுது அப்படின்னு கண்டுபிடிச்சி அதுக்கு INSULIN அப்படின்னு பேர் வச்சார். INSULIN அப்படின்ற மூல வார்த்தை வந்து இன்சுலினா அப்படின்ற ஒரு லாட்டின் வேர்டு. 1921வது வருஷம் ஃப்ரெட்ரிக் ஃபாண்டிங் அப்படின்ற ஒரு சர்ஜனும் சார்லஸ் அப்படின்ற அவரோட அசிஸ்டண்ட்டும் சேர்ந்து நாய்களுடைய பேங்க்ரியாஸ்ல இருந்து இன்சுலினை பிரிச்சு எடுக்கிற ஒரு வித்தையை கண்டுபிடிச்சாங்க. அவங்க நாயோடைய பேங்க்ரியாஸ்ல இருந்து பிரவுன் கலர்ல பிரிச்சு எடுத்த அந்த INSULIN ஒரு மிகப்பெரிய வரலாற்று சம்பவம். அதுக்காக அவங்களுக்கு நோபல் பிரைஸ் கூட கிடைச்சது. INSULIN கண்டுபிடிச்சதுக்கப்புறம் 1922வது வருஷம் கனடாவில் இருக்கிற லியோனார்ட் தாம்சன் அப்படின்றவர் தான் முத முதல்ல INSULIN ஊசியை போட்டுக்கிட்டாரு. அவர் ஒரு டைப் 1 டயபெட்டிஸ். அன்னையிலேருந்து INSULIN வந்து டைப் 1 டயபெட்டிக் உள்ளவங்க அத்தனை பேருடைய உயிரை காக்கிற ஒரு அருமருந்தாக இருக்குது. 1978 வரைக்கும் விலங்குகள்ல இருந்து தான் INSULIN எடுத்து மனிதனுக்கு உபயோகப்படுத்துனாங்க. ஆராய்ச்சியாளர்களுடைய தொடர் முயற்சினால 1978வது வருஷம் ஈகோலிலிருந்து சிந்தட்டிக் ஹியூமன் INSULIN கண்டுபிடிச்சாங்க. இந்த மாதிரி டைப் 1 டயபெட்டிக்கை காப்பாற்றிட்டு இருக்கிற இன்சுலினுக்கு ஒரு அழகான வரலாறு ஆராய்ச்சியும் இருக்குது. இப்போ இந்த டைப் 1 டயபெட்டிஸானால் நடக்க போகிற சிக்கல்களை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.